வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற Gupteshwor Mahadev குகை கோயில். இவ்வாலயம் nepal Pokhara என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயம் நகர மையப்பகுதியில் இருக்கின்றது. வரிசையாக கடைகள் இருக்கின்றன. அதன் நுழைவாயில் கடையின் இடையே இருக்கின்றது. உள்ளே சென்றால் இருபுறம் சிறு கடைகள் காணப்படுகின்றன. அவற்றை கடந்து சென்றால் ஒரு சிறிய நுழைவாயில். அதில் நுழைந்தவுடன் அங்கே மிக பிரம்மாண்டமான அரண்மனை போன்று காட்சியளிக்கின்றது. இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொலியை எங்களது sunrisefotos யூடியூப் ஆலய விசேஷங்கள் சேனல் மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். இவ்வாலயம் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. Gupteshwor Mahadev குகை கோயில் ஒரு புகழ்பெற்ற புனித ஸ்தலமாகும். இவ்வாலயம் சங்கு வடிவில் இயற்கையாக அமைந்துள்ளது. அருகில் சென்ற பின் அங்கே சில படிகள் கீழ்நோக்கி வளைந்து செல்கின்றன. சுவற்றை சுற்றிலும் எண்ணற்ற சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றது. படிகள் முடியும் தருவாயில் குகை தென்படுகின்றது. அதன் உள்ளே செல்ல இருநூறு படிகள் கீழிறங்கி செல்ல வேண்டும். வரலாற்றின்படி இந்த குகை முதன் முதலில் ராமாயண காலத்தில் ராமரால் கண்டுபிடிக்கப்பட்டது என்று கூறுகின்றனர். பின்னர் மகாராஜா வீர் விக்ரம் தேவ் ஆட்சியில் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது.
தற்போது படிகள் கடந்து செல்ல கைப்பிடி மற்றும் ஆங்காங்கே மின்விளக்குகளை அமைத்துள்ளனர். மகாதேவரின் அருள் அனுமதி இன்றி இங்கு யாரும் வர இயலாது என்று கூறுகின்றனர். அதீத பக்தி கொண்டவர்களாக இங்கு வர இயலும் என்று கூறுகின்றனர். படிகளில் ஆங்காங்கே நீர் சொட்டிய வண்ணம் காணப்படுகின்றது. அதனால் படிகள் எப்போதும் ஈரத்தன்மையுடன் காணப்படுகின்றது. மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். பெவா ஏரியின் நீர்தான் இந்த குகைக்குள் வருகின்றது என்று கூறுகின்றனர். மற்றொரு குகையில் காமதேனுவின் மடியில் இருந்து பால் சொட்டுவது போன்று ஒரு பெரிய சிலை காணப்படுகின்றது. சங்கு போன்று வடிவமைப்புள்ள இந்த குகையினுள் நுழைந்து மத்திய பகுதியில் சென்றால் நாம் மகாதேவை தரிசிக்கலாம். லிங்க வடிவில் காட்சி தரும் மகாதேவை பதினாறாம் நூற்றாண்டில் கண்டறிந்ததாக கூறுகின்றனர். குகையின் உள்ளே சில இடங்களில் நாம் குனிந்துதான் செல்ல வேண்டும். இந்த குகை சங்கை போன்று வளைந்துள்ளதால் இதன் பெயர் சங்கு பள்ளத்தாக்கு என்றும் கூறுகின்றனர். படிகளை கடந்து சென்றால் Mahadev சிவபெருமானின் சன்னதி காணப்படுகின்றது. குகையின் மையப்பகுதியில் உள்ள சிவலிங்கம் சுயம்பு. காலப்போக்கில் அதன் அளவு வளர்ந்து வருவதாக நம்பப்படுகின்றது. லிங்கத்தின் மீது ஐந்து தலை நாகம் படர்ந்தபடி காணப்படுகின்றது. சுற்றிலும் நீர் நடுவே இது காணப்படுகின்றது. கீழே சுற்றிலும் நாகங்கள் காணப்படுகின்றன. சுயம்புவாக உருவான சிவலிங்கம் பல நூற்றாண்டுகளாக மறைந்திருந்ததால் மறைந்திருக்கும் கடவுள் என்று அழைக்கப்படுகின்றது. பொதுவாக கருவறையில் தெய்வங்களை தரையில் பிரதிஷ்டை செய்வார்கள். ஆனால் இங்கு கருவறையின் உள்ளே சுற்றிலும் நீர், அதன் நடுவில் ஒரு பாறையின் மீது சிவபெருமான் காட்சி தருகின்றார். அருகிலேயே சிறிய லிங்கம் காணப்படுகின்றது. நீரை சுற்றி விநாயகர் சிலை, சூரிய பகவான் சிலை, மகாவிஷ்ணு சிலை, அம்பாள் சிலை, சாலக்கிராம கல் என சுற்றிலும் காணப்படுகின்றது. ஒவ்வொரு வருடம் மகா sivarathiri யின் போது மகா விசேஷ பூஜைகள் பக்தர்கள் புரிகின்றனர்.
சற்று முன்னோக்கி சென்றால் குகையின் இருட்டிலும் சூரிய ஒளி போன்ற வெளிச்சம் தென்படுகின்றது. அது குகையின் ஒரு பகுதியில் காணப்படும் நீர்வீழ்ச்சியின் வெளிச்சம் மிகவும் அதிசயமாக இருக்கின்றது. இந்த பாதாள நீர்வீழ்ச்சிக்கு செல்ல பதினான்கு படிகள் இருக்கின்றது. மிகவும் செங்குத்தாக உள்ளது. மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். இவ்வாறு ரசித்துக்கொண்டே சங்கு குகையின் கடைசி பகுதிக்கு நாம் சென்றடையலாம். குகைக்கு அருகில் சபரி ஆறு பாய்கின்றது. இதை குப்தகங்கா ஆறு என்றும் அழைக்கின்றனர். நீர்வீழ்ச்சி வெளிச்சம் என மிக எழில் கொஞ்சும் அழகுடன் காணப்படுகின்றது. ஸ்ராவண மாதத்தில் பக்தர்கள் வெறும் காலுடன் மூங்கில் பல்லக்கில் வந்து தரிசனம் புரிகின்றனர். பக்தர்கள் மணி ஓசை எழுப்புகின்றனர். ஒரு பாறையின் மீது சிவபெருமான், லிங்கேஸ்வரர், Amman இன் சிரசு அழகாக காணப்படுகின்றது. எங்கு காணிலும் நீர் சொட்டிக்கொண்டே உள்ளது. சிவபெருமானும் பார்வதி தேவியும் எதிரெதிரே அமர்ந்து தவகோலத்தில் காட்சியளிக்கின்றனர். ஒரு சங்கின் உள்ளே நுழைந்து வெளியே வருவது போன்ற உணர்வு ஏற்படுகின்றது. இவ்வாலயம் இரு வாசல்களை உடையது. வெளியே வரும் வாசல் அருகே விநாயகர் திருவுருவச் சிலை காணப்படுகின்றது. அதை கடந்து சென்றால் ஜலநாராயண perumal நீரில் மிதந்த வண்ணம் மிக அழகாக சயன கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். ஜலநாராயண பெருமாளின் பின்புறம் ஒரு கம்பத்தை சுற்றி ஐந்து தலை நாகம் படம் எடுத்து கொண்டிருப்பது போன்ற சிலை அமைத்துள்ளனர்.
இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel மூலமாக கண்குளிர கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்திற்கு சென்றும் Gupteshwor Mahadev திருவருள் நல்லாசியை பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.